நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கல்வி அரசியலாக்காதீர்கள், எப்ப மாணவர்களோட எதிர்காலத்தோட விளையாடலாமா என்று தமிழக முதலமைச்சர் அனுப்பிய கடிதத்திற்கு பதில் அனுப்பியிருக்கிறார் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் மாநிலங்களவைக்கு போவாரா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் இருந்துச்சு. அது நடக்குதோ இல்லையோ, ஆனா அதை நடத்தி காட்டணும்னு பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருக்கிறாரு.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கான நிதியை நிறுத்தினார். இதற்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சுமத்தையும் காங்கிரஸ்க்கு இருக்கக்கூடிய பங்கையும் இந்தியாவில் வெளிநாட்டு சக்திகள் விளையாடி கொண்டிருக்கின்றன என்கின்ற ஒரு மிகப்பெரிய பகிரை கிளப்பி இருக்கிறார் வானதி சீனிவாசன் அவர்கள். இவர்களை பார்க்கலாம்.
நேத்தைக்கு முழுசும் சோசியல் மீடியால கெட் அவுட் மோடின்னு ட்ரெண்ட் பண்ணாங்க. நீங்க ட்ரெண்டாடா பண்றீங்க, நான் இன்னைக்கு பண்றேன் பாருன்னு கிட்டத்தட்ட கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ஆறு மணி நேரத்திலேயே கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேல ட்ரெண்ட் பண்ணி இருக்கிறாங்க.
ஐயா, கடந்த பத்து வருஷமா டெய்லி போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஏதோ ஒரு கை செலவுக்கு பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி ஆகட்டும் எங்களால பொழைக்கவே முடியலையா என்று யார் புலம்புனாங்கன்னு தெரியல. இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய அரசை கண்டித்து மத்திய அரசு நிறுவனங்கள் மீது ஆர்ப்பாட்டம் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
இது சைட்.
இது சைட்லைன். தமிழக முதலமைச்சர் மத்திய கல்வி அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதினார். எங்களுக்கான நிதியை கொடுங்க, ஏன் வஞ்சிக்கிறீங்க, நாங்க உங்களுக்கு நிதி கொடுத்தோம்ல, அதுக்கான நிதி பகிர்வு கொடுக்கணும்ல, குறிப்பா கல்வித்துறையில் இவ்வளவு பணம் பெண்டிங்ல இருக்கு, ரெண்டாயிரத்தி நூத்தி சொச்சம் கோடி இருக்கு, நீங்களா கொடுங்கன்னு சொல்லி இவரு கேட்க, அவர் பாத்தீங்கன்னா பி எம் ஸ்ரீ திட்டத்துல நீங்க சேரலைன்னா இது எப்படி கொடுக்கறது, ஒரு திட்டத்தை அறிவித்து விட்டு அதற்கான நிதியை தான் கொடுக்க முடியும், திட்டத்தில் சேராமல் நிதியை கேட்டால் எப்படி கொடுப்பது என்கின்ற கருத்தை அவர் சொல்லியிருந்தாரு.
அதுவும் முதல்ல நீங்க சேர்றேன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஐஏஎஸ் வச்சு நீங்க கடிதம் போடுவீங்க, அதுக்கப்புறம் சேர மாட்டேன்னு சொல்லுவீங்க, உங்க அரசியலே எங்களுக்கு புரிய மாட்டேங்குதியா அப்படின்னு ஓப்பனா பேசிட்டார் தர்மேந்திர பிரதான்.
கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடி அளவிற்கான நிதியை தமிழக அரசு இழக்க நேரிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு புதிய தகவலையும் அவர் அப்டேட் பண்ணியிருக்காரு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா, ஓ இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்வி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சம்பளம் கொடுக்கறதுக்கே இது இல்லை அப்படின்ற மாதிரி மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு செம டிராமா ஆக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலையுமே தமிழ் மொழியை மட்டுப்படுத்துவோ, அது தமிழ் மொழியிலே இல்ல, மாநில மொழியை முக்கியத்துவம் இல்லாமல் செய்யவோ, இந்தி மொழியை திணிப்பது அப்படிங்கிற எந்த ஷரத்துமே அதுல இல்ல. மூன்றாவதாக ஒரு மொழியை கொடுக்கிறோம், அதுவும் விருப்ப பாடம்.
அது நீங்க திராவிட மொழிகளை கூட வச்சுக்கிங்க, திராவிடம்
விருப்ப பாடம் தான், விருப்ப பாடத்துல நீங்க எடுத்துக்க வேண்டியதான் அப்படின்றாங்க.
கன்னடாவை வச்சுக்கிங்க, தெலுங்க வச்சுக்கிங்க, ஏதாவது மலையாளம் கூட வச்சுக்கிங்க, ஹிந்தியை வைக்கணும்னு யார் சொன்னா அப்படின்னு தர்மேந்திர பிரதான் தெளிவாவே சொல்லி இருக்கிறாரு. அதுல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நாங்க நீங்க நிதி தரலைன்னா நாங்க நீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னாரு. ஆனா அதெல்லாம் நாடாம திரும்பவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதி இருக்கிறாரு. அப்பவுமே தெரியுது, இங்க நீதிமன்றத்துக்கு போனா இந்த பாய்ச்சாலாம் பலிக்காது, ஆஹ் தமிழ்நாட்டு மக்களுடைய திராணி என்னன்னு நாங்க காட்டுவோம் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் பொய்யா சார்?
இருக்கிற கட்சிகள்லயே உலக நாடுகள்லயே வழக்கறிஞர் அணி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய திமுக தாங்க. அப்ப அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்களும் சொல்லி அண்ணே இது போனோம்னா நமக்கு பேக் ஃபயர் ஆயிரும்னே, நம்ம இப்படியே குண்டு சட்டியில குதிரை ஓடிட்டு அறிக்கை மூலியமாக லெட்டர் மூலியமாவே நடத்துவோனே அப்படின்ற மாதிரி கருத்தை சொல்லியிருப்பார்களோ.
போய் பார்க்க வேண்டியது. உங்க அரசியல ஆளுநரோட நிறுத்திக்கிங்க, நீதிமன்றத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னு வைங்களேன் அப்படின்ட்டு தெளிவா சொல்லியிருப்பார் ஆர் எஸ் பாரதி, இளங்கோ போன்ற முன்னணி வழக்கறிஞர்கள்லாம்.
நான் ரொம்ப ஆமா அக்ரஸிவா இவங்களும் போராடுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாநில மொழிகள், அது என்ன தாய்மொழி தினம்.
தினம்
அப்படி பாத்தீங்கன்னா இதுவே கூடுதலா வந்து இவங்க ட்வீட் போட அவங்க ட்வீட் போட அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் என்ன, தமிழ் தமிழ் மொழியை காப்போம், எம்மொழியை விட தமிழ் மொழியை எல்லாம் ஓகே தாங்க. இப்ப தமிழ் மொழியை மட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை யார் செய்தார்கள், அதற்கான ஷரத்து எங்க இருந்தது, மும்மொழி கொள்கையில பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இருக்கக்கூடிய பாதகங்கள் என்ன, வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னா ஒரு பையன் பேச மாட்டேங்கிறானா பாத்துங்களா.
எங்க மும்மொழின்னு வந்துச்சுன்னு சொன்னா யூபியில இருக்கவங்க கூட தமிழ் கத்துக்க முடியும், ஜார்க்கண்ட்ல இருக்கிறவங்க அங்க இருந்து இங்க இருந்து தமிழ் ஆசிரியர் போய் தமிழ் சொல்லிக் கொடுக்க முடியும். தமிழ் வளர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்புங்கிறாங்க.
இல்ல எந்த சார்பும் இல்லாம இதெல்லாம் அதுல ஷரத்தா இருக்கு, இதெல்லாம் தமிழுக்கான பாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செய்து ஜேர்னலிஸ்டா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல, அதனால தானே நீதிமன்றத்துக்கே போகாம இருக்கிறாங்க. மத்தியில இருந்து கல்வி நிதி தரலைன்னு உதயநிதி ஸ்டாலின் பயங்கரமா நாங்க மோடியை எதிர்த்து அது செய்வோம் இது செய்வோம், கெட் அவுட் மோடி சொல்லுவோம் அப்படின்லாம் சொன்னாரு. அண்ணாமலை வந்தாரு, கெட் அவுட் மோடி நீ சொல்லிடுவ, தைரியம் இருந்தா சொல்லிப்பாரு அப்படின்னு சொன்னதுதான் உண்டு. கோவத்துல நேரத்துக்கு ஃபுல்லும் get out Modi get out Modi get out மோடின்னு அப்படியே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஊபி பாய்ஸ். அதுக்கு ஆப்போசிட்டா அண்ணாமலை சொன்னார் பாரு, நாளைக்கு காலையில தொடங்குறேன் பார் கெட் அவுட் ஸ்டாலின், நாளைக்கு நீங்க ட்ரெண்ட் பண்றதை விட பல மடங்கு அதிகமா ட்ரெண்ட் பண்ணி காட்டுறேன்னு சொன்னாரு. இந்த மாதிரியே அவங்க சொன்ன நேரத்தை விட குறைவான நேரத்துல இந்தியா முழுவதும் இல்ல வேர்ல்டு லெவல்ல கெட் அவுட் ஸ்டாலினை ட்ரெண்ட் பண்ணி காட்டியிருக்கிறாரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. இதுக்கு எதிராக குழம்பி போயிருக்காங்க ஊபி பாய்ஸ்.
அதாவது இதை கூட அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னா, தமிழகத்தின் முகமாக இருந்த எங்கள் தலைவரை உலகின் முகமாக மாற்றி காட்டிய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி.
அதே பாசிட்டிவா அதே பாசி
பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாருங்க, பாஜக தலைவர் அப்படின்ற மாதிரிதான் உதயநிதி ஸ்டாலின்.
அதுல வேற பேர் சொல்ல கூட எனக்கு விருப்பம் இல்ல,
விருப்பம் இல்லை, ஆச்சு அவங்க பேர்லாம் எது அப்படின்ற மாதிரி அவர் அப்படியே just like left hand drive பண்றாரு. ஆனா பாத்தீங்கன்னா இது மறுபடியும் எங்கேயோ எங்கேயோ ஃபர்ஸ்ட் வந்துருமான்னு சொல்லிட்டு, அதாவது ட்ரெண்ட் பண்றதுக்காக காசு கொடுத்தது ஒரு பக்கம் இருந்தாலும், ஐயா இது ட்ரெண்ட பண்ணிராதீங்கன்றது காசு கொடுக்குறோமோ ஆகவே ஆடி போச்சு. ஆக மொத்தம் எலான் மஸ்க்கு ஒரே கோடிகள் தான் போங்க.
கொண்டாட்டம் தான்.
ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவியேற்ற பிறகு அடா அதை ஏங்க பேசுறீங்க, சும்மா ஒரு பாட்டு ஏதாவது ஒரு அறிக்கை போட்டுட்டு இருக்காரு, டாக்ஸை வேற உயர்த்தரன்றாரு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் விட்டுருங்க.
இப்ப இப்ப குறைக்கிறதுக்கெல்லாம் டீலிங் போட்டுக்கோ, ஐயோ நீ எவ்வளவு குறைக்கிறியோ அவ்வளவுக்கு நான் குறைப்பேன், இல்ல நீ என் டாக்ஸை கேன்சல் பண்ணு நானும் கேன்சல் பண்றேன்னு ஒரு நல்ல மனுஷனா பேசியிருக்கிறேன்.
கையில காசு வாயில தோசைம்பாங்க, அது மாதிரி இவர் நமக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை திருப்பி கொடுப்பேன் அப்படின்றாரு. அது எப்படி திமிங்கலம் சரியா வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வளங்கள் அப்படிங்கிறது நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது. வளரும் நாடுகள்ல தான் சில ப்ரொடக்ஷன் இருக்கும். சரி, இதெல்லாம் விட்டுருவோம். சமீபத்தில் ஒரு நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கான இந்தியாவிற்கான நிதி வழங்கப்பட்டதாகவும் தேர்தல்ல வாக்கினுடைய வாக்கினுடைய சதவிகிதத்தை, அதாவது வாக்களிக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காக அப்படின்னு முன்னாள் பிரதமர் ஜோ பைடன் அவர்களால இந்தியாவிற்கு வழங்கப்பட்ட நிதி அப்படின்னு சொல்லி நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி.
ம் அந்த யூஎஸ் எய்ட் அப்படிங்கிறது
இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம்! அதிகமா வரி விதிக்கிற நாட்டுக்கு இந்தியாவுக்கு இதெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்.
அது யாரு ஆமா, அது யாருக்கு கொடுத்தாங்க, யாரு வாங்கினாங்க, அதுல எந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இருந்தாங்க, ஆஹ் பாஜக வாங்கலைன்னா அப்ப யார் வாங்கியிருப்பா அப்படின்லாம்
கரெக்ட். இப்ப இந்த கேள்வி எல்லாம் நம்ம என்னன்னா, இந்தியா என்னப்பா இந்தியா இப்படி எல்லாம் பணம் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி அதோட நம்ம மக்கள் நின்னுக்குவாங்க. ஆனா கொடுக்கப்பட்ட போது இந்தியாவில் ஆண்ட கட்சி எது, மத்திய அரசாக இருந்தது எது அப்படின்ற பிரச்சனை எல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் அவர்கள் செம்மையா ஒரு ட்விஸ்ட விட்டுருக்காங்க. சோ இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல்கள்ல மறைமுகமாக இவர்தான் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை கொடுப்பதற்காகவும் அந்த விஷயங்களை செய்வதற்காகவும் இந்த பணத்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா, அப்போது வெளிநாட்டு சக்திகளுக்கு துணை போயிருக்கிறதா காங்கிரஸ்? போட்டு உடைச்சிட்டாருங்க, போட்டு உடைச்சிட்டாங்க.
டைரக்டா இந்த மாதிரி விஷயங்களை தான் மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே போன்றவர்கள்லாம் பிரேக் பண்ணியிருக்கிறாங்க வானதிக்கு முன்னாடியே. பட்டு வானதி சொன்னது பொலிட்டிக்கலி ஒரு டிரைவ் தான்,
இல்ல நீங்க ஆஹ் ஒரு வெளிப்படையா சிந்திச்சு பாருங்களேன். இந்தியாவில வாக்கு எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு புவரிட்டி, ஒரு ஏழ்மையை போக்குவதற்காக, ஒரு மருத்துவத்திற்காக, ஒரு குறிப்பிட்ட விஷயம் அதிக எதா அந்த மாதிரி கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, வாக்கு சதவிகிதத்தை அதிகப்படுத்துறதுக்கு அமெரிக்கா எதுக்கு பணம் கொடுக்குது அப்படின்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க எதுக்கு பணம் கொடுத்தாங்க, அதுவும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு கொடுத்தாங்க?
கட்டமைப்புகளை டெவலப் பண்றதுக்காக அரசியல்
அப்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வரக்கூடாது என்பதற்காக செய்யப்பட்ட சதியா அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க கேள்வி வைக்கிறாங்க. ஐயா நேர்மை நியாயசம் கொண்டவர்களே, நீங்கள் இதற்கான பதிலை சொல்லுவீர்களா?
இல்ல இல்ல இது குறித்து நீதிமன்றம் விசாரணை நடத்தணும்னு மூத்த வழக்கறிஞர்கள்லாம் சொல்றாங்க. விசாரணை நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பல பல பிரேக்கிங் நியூஸ் வந்துகிட்டே இருக்கும்.
இன்னும் அவங்க சொல்றாங்க, எலெக்ஷன் அப்போ பாத்தீங்கன்னா பர்டிகுலரா இந்தியாவில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் மேல ஒரு அறிக்கை வரும், அதுல வந்து அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டை அசைச்சு பாக்குறது, கவர்மெண்ட்டை மறைமுகமாக அசைச்சு பாக்குறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் கரெக்டா அந்த எலெக்ஷன் நேரத்துல வரும்.
ஐஎன் இந்தி கூட்டணிக்கு
இதையெல்லாம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் செய்யறாங்க. சோ இதெல்லாம் மறைமுகமான தாக்குதல் அப்படின்ற ஒரு சிந்திக்கக்கூடிய கருத்தை வானதி சீனிவாசன் அவர்கள் வைத்திருக்கார்.
தமிழ்நாட்டில இருந்து ஆறு ராஜ்யசபா எம்பிக்களுடைய பதவி காலம் ஜூன் மாசம் நிறைவடைய இருக்கு. அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அடிப்படையில அதிமுகல இருந்து ஒருத்தர் தேர்வு செய்யலாம், திமுகல இருந்து நாலு பேர் தேர்வு செய்யலாம். நான் திமுகன்னு சொல்றது திமுக கூட்டணியில இருந்து. ஒருவேளை அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி, பாஜகவோ பாமகவோ எல்லாம் சேர்ந்து இருந்தா ரெண்டு பேரை கூட தேர்ந்தெடுக்க முடியும். இதுல என்ன சாராம்சம்னா, அதிமுக சார்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல யாரு தேர்வு செய்யப்பட்டாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இன்றைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் தேர்வு செய்யப்பட்டாரு.
இருபத்தொன்னு
இருபத்தொன்னு அவருடைய பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் முடிந்து இப்போ ஜூன் மாசம் முடிய போகுது, என்ன பண்ண போறாரு? அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக அதிமுக அலைன்ஸுக்கு வரணும்னா ஒரு உடன்பாடு ஏற்படணுமே. ஏன்னா அவங்களுக்கு
சிவாஜி சிவாஜி நீங்க திரும்ப அமெரிக்காவுக்கே போயிருங்க சிவாஜி அப்படின்ற மாதிரி திரும்ப நம்ம அதிமுக கூட்டணிக்கே போயிடலாமா அப்படின்ற ஒரு முடிவில் பாமக இருப்பதாக சொல்கிறார்கள்.
மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இருபத்தி மூணு சீட்டு கொடுத்து அதுல அஞ்சு எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க. இந்த அஞ்சு எம்எல்ஏயும் அங்க போனா மட்டும்தான் ஒரு எம்பியை உருவாக்க முடியும். இல்லைன்னா முப்பத்தி நான்கு எம்பிக்கள் போக மீதி அதிமுகக்கு இருக்கக்கூடிய முப்பது எம்பிக்கள் வீணடிக்கப்பட்டு விடுவார்கள். ஸோ இதை வீணடிக்க கூடாது. எம்பியா ஃபார்ம் பண்ணி யாரோ ஒருத்தர் போகணும். ஒண்ணு பாஜக ஹெல்ப் பண்ணணும், பாமக. இந்த ரெண்டுல எது பெஸ்ட்னு எடப்பாடி யோசிச்சார்னா பாமக பரவாயில்ல, பாஜக கூட சேர்ந்தா அப்புறம் சிறுபான்மையினர் ஓட்டு காடாவ போயிரும், பாஜக கூட ஜூன் மாசமே சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க, அதெல்லாம் நம்ம மெல்ல பாத்துக்கலாம்.
இல்ல இதுல இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, தேமுதிகவினுடைய எக்ரிமெண்ட் போடும்போது ராஜ்யசபா சீட்டு தர்றதாகத்தான் அவர்களுக்கு சொல்லப்பட்டது.
இல்ல அந்த ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி அதிமுக ஒரு சீட் இருக்குல்ல, அத பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்துருவாங்க.
ஆஹ் அதான் இல்ல இல்ல இப்ப அங்க அது அதுவும் டாக் வருது என்ன அப்படின்னா, தேமுதிகவை கழட்டி விடும் அதிமுக அப்படின்ற மாதிரி வருது. சொன்ன மாதிரி நடந்துக்குவாங்களா இல்ல தேமுதிகவுக்கு கொடுக்கறத எடுத்து பாமகவுக்கு கொடுப்பாங்களா அப்படின்றதான் இங்க
இல்ல இல்ல அது அது என்னன்னா இதுல என்ன சிக்கல் இருக்கு தெரியுமா ராம்? ஏற்கனவே விஜயகாந்த் இருக்கிற போதே விஜயகாந்தும் பாமக ஒரு கூட்டணியில இருக்க முடியாதுங்கிற சூழல் ஏற்பட்டுச்சு.
கரெக்ட்.
ஏன்னா வந்தா தேமுதிக வெளியில போய் ஆகணும்
சோ பாமக வந்தாலே தேமுதிக அவுட்டு, வெளியில போற தேமுதிகவுக்கு இவங்க ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிறதும் இங்க இருக்கு.
அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு.
சோ இதுல பாஜக கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரும்புவதாகவும், அதிமுக கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா டாக்டர் ஐயா விரும்புவதாகவும் சொல்லப்படுது.
பல ஆண்டு காலா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சுமூகமா முடிக்கணும்னு சேலத்துல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு டைரக்டா போயிட்டாரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி எம்எல்ஏ அவர்கள்.
போயிருக்காருங்க, அழைப்புதல் கொடுக்க தான் போனேன்னு சொன்னாங்க. பட் இதெல்லாம் விவாதிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா டெப்தா எலெக்ஷன்ல எப்படி கூட்டணி எப்படி எவ்வளவு சீட்டுகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. இந்த ஜூன் சொன்ன மாதிரி ஜூனுக்குள்ளேயே இதை நான் இறுதி செஞ்சு அந்த சீட்டை எக்ரிமெண்ட்டை போட்டு வாங்கிடணும்ன்ற முனைப்புல இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆனா இது
எல்லாமே ஆர்வம் தான், என்ன நடக்குன்றது தெரியல.
இது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த எம்பி எலெக்ஷன் இருக்கு இல்லையா, ராஜ்யசபா ஒரு சிக்கலானதுதான். சீக்கிரமா முடிவு பண்ணிட்டா பெரிய சங்கடம் வந்துருமே அப்படின்னு பாக்குறாரு. ஆனா ஒரு விஷயம், பாமகவை தான் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டா இன்னும் ஸ்ட்ராங் ஆயிருவாரு எடப்பாடி பழனிசாமி.
வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் ஓட்டுகளை வாங்கலாம், திமுக கூட்டணியை கொஞ்சம் பலவீனப்படுத்தலாம் அப்படின்ற கணக்கு.
அதையும் ஆனா எம்பி போஸ்ட வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணியில பாமக இருக்கணுமே, அங்கேயும் ஒரு சேலஞ்ச் இருக்கு.
ஐயா பாத்துங்க, ஏற்கனவே கத்தி இல்ல கடப்பாறையா தொங்கிட்டு இருக்கு தலைக்கு மேல.
பார்க்கலாம் என்ன முடிவெடுக்கிறாரு. ஜி கே மணியுடைய சந்திப்பு எம்பி போஸ்டா மாறுதா இல்ல வேஸ்டா போகுதான்னு பார்த்தலாம்.
கடந்த பத்து வருஷமா பாத்தீங்கன்னா டெய்லி இல்லைன்னா கூட வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ஏதாவது போராட்டம், ஏதாவது ஆர்ப்பாட்டம், இல்லைன்னா தெருமுனை பிரச்சாரம், இல்லைன்னா அதுக்கு கூடிய இப்படிங்க இதுக்கு கூடியன்னு சொல்லி ரொம்ப எங்கேஜிங்கா இருந்தாங்க திமுக தொண்டர்கள்.
ம் ஆமா,
ஒரு டூ ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஓரளவுக்கு செலவுக்கான காசு கிடைச்சிரும் கிடைச்சிரும் நான் சொல்றேன்.
டூ ஹண்ட்ரடுக்கு மேல கிடைச்சதா?
பட் ஏன்னா விலைவாசிலாம் ஏறி போச்சுல்ல, கிடைச்சிருக்கும்.
ம்
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியா போயிட்டாங்க, ஒன்றும் போராட்டமே இல்லை, ஆர்ப்பாட்டமே இல்லை, என்ன பண்றது, அடிமட்ட தொண்டர்களுக்கு காசு போறது அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லி யாரோ வெயிட்டா கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ நம்ம அண்ணா ஏதாவது போராட்டம் வைங்கண்ணே, எங்கெல்லாம் முடியலனே, கையெல்லாம் ஒன்றும் முடியலனே, எப்படின்னா பண்றது அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னு தெரியல.
ஐயோ
என்னடா டே நம்ம ஆளுங்கட்சிடா, எப்பரா போராட்டம் பண்ண முடியும், எதிர்கட்சியை கண்டித்தெல்லாம் போராட்டம் ஆளுங்கட்சி பண்ண முடியாதுடா,
அண்டா பிரியாணி எல்லாம் காணாம போன காலங்கள்லாம் உண்டுதே, இப்ப பண்ண முடியலையே.
பண்ண முடியாதுப்பா, அப்படிலாம் சட்டத்திலேயே இடம் கிடையாது. திமுக பைலாலே கிடையாது, திமுக எது பைலா அப்படின்றீங்களா? அது கிடையாதுன்னு சொல்லி ஏதோ சொல்லுவாங்க. ஆனா இல்லடே எங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, நீங்களே எதிர்கட்சியா இருக்கும் நாங்களே எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லி சொல்லிருப்பாங்க போல இருக்கு. சரி உரா ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி மத்திய அரசினுடைய அலுவலகங்களை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம்.
எதுக்கு எதுக்கு சும்மா டைம் பாஸ்க்கா?
ஏதோ ஒண்ணு பண்ண போறோம் பண்ணுவான், நீங்க முதல்ல வாங்க பாப்பறோம் முடிவு பண்ணிக்கலாம் எதுக்குன்னு.
அதுக்கப்புறம் என்ன போராட்டம்? ஏதோ ஒண்ணு ஆளுநரை கண்டிச்சு வச்சுக்கலாம். மத்திய அரசுக்கு
நாளை காலை ஆறு மணிக்கு ஈசிஆர்ல ஷூட்டு, ஆனா கதறேன் ஆனா அங்க வாடா பாத்துக்கலாம் அந்த கணக்கா வந்து இருபத்தஞ்சாம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
கேரவன் முக்கியம் பாசு, அப்பதான் வருவேன் நானு.
மத்திய அரசினுடைய அந்த நிதி கொடுக்கல இல்லையா, அதுக்காக அவங்க சொல்லிருக்காங்க. அங்க போய் சில பலதெல்லாம் சேர்த்துக்குவாங்க, தர்மேந்திர பிரதான் வர்றாரு அவருக்கெல்லாம் எதிர்ப்பு கொடி தருத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, எல்லாம் சேர்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி.
எல்லாத்தையும் செஞ்சுக்கங்க.
அப்புறம் பாவம் பாருங்க, ஆளுங்கட்சி ஆனவருக்கும் எவ்வளவு கஷ்டப்படுது திமுக அப்படின்ற மாதிரி.
ஆனா நீதிமன்றத்துக்கு போதுக்கு திமுக பயப்படத்தான் செய்தில்ல எல்லா மக்கள்
ஆஹ் அப்படிலாம் இல்லைங்க, சட்ட நுணுக்கங்களை அரசியல் சாசனத்தை கரைத்து குடித்தவர்கள் ஏதாவது நுணுக்கம் அங்க இருக்கக்கூடிய ஹோல் பாயிண்டை எடுப்பா எடுப்பாங்க, அதான் இருக்கும்.
எடுப்பாங்க.
ஏன்னா வேணா இப்பயே கேள்வி கேட்டாங்க, இது என்ன நீங்க வந்து நாடாளுமன்றத்துல பில் பாஸ் பண்ணி சட்டமா கொண்டு வந்தீங்க, இது ஒரு ஸ்கீம் தானே, இதை நான் எப்படி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இம்போஸ் பண்ணலாம், கட்டாயப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரில லா பாயிண்ட்லாம் லைட்டா எடுக்கிறாங்க.
ஆஹ் அதெல்லாம்
இனிமேல் தான் வரும், அப்படியே இனிமேல் தான் வரும், இனிமேல் தான் வரும்.
ஆனா எதுவும் வேலைக்கு ஆகல.
எல்லாம் மறந்துடாதீங்க, இருபத்தஞ்சாம் தேதி, இது பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதிப்பா, எல்லாம் மார்ச் ஏப்ரல்னு போயிடாத, அப்படி தூங்கிறாத. பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுது.
ஐநூறு கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஆகி ஐயாயிரம் கோடி வரைக்கும் வந்தாச்சு. ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப அமைதியாவே பார்த்துட்டு இருக்காரு. அந்த அமைதிக்கு பின்னாடி என்ன சூட்சமும் இருக்குது, என்ன பண்ண போறாரு அப்படின்னா திரும்பவும் அமைதியா தான் இருக்க போறாரோ அப்படின்னு தோணுது.
எல்லாரும் என்ன எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்ற ஒரு எடுத்தேன். அந்த டாபிக் ஒரு அஞ்சு நாளைக்காவது போயிருந்ததுன்னா ஓரளவுக்கு பட்டி தொட்டி எல்லாம் ரீச் ஆயிருக்கும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கண்டதையும் கொண்டு வந்து போட்டு அந்த அப்பான்ற சென்டென்ஸையே நீங்க வந்து
அதாவது தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக அப்பா கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆஹ் சமூக ஊடகங்கள்ல பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
இதே போல பல புதிய தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இது சைலைட்.
இது சைட்லைட்ஸ். நன்றி.
வணக்கம்.